மிக மிக முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தி, தமிழ்நாடு பாஜகவில் மிகப்பெரிய கலகம் வெடித்திருக்கிறது. அண்ணாமலை அவர் இதுவரைக்கும் யார் யாரை மிரட்டி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? இந்த கட்சியில மாநில தலைவராக இருந்துகிட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கிறார் என்று தெரியுமா என்று எல்லா பட்டியலையும் எடுத்து வெளியில் போட தொடங்கி இருக்கிறார்கள் பாஜகவினுடைய நிர்வாகிகள், உறுப்பினராக இருக்கக்கூடிய பலர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். நேரடியாகவே அண்ணாமலையை எச்சரித்த டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்ல தொடங்கி பாஜகவில் அறிவுசார் நிர்வாகிகள் பிரிவில் இருக்கக்கூடிய Kalyanaraman அவர்களிலிருந்து பலரும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், எத்தனை பேரை மிரட்டி வசூல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த கட்சியை வளர்க்காம பிஜேபியை ஒண்ணுமில்லாம ஆக்கினதுக்கு காரணமே இந்த அண்ணாமலை கேங்கு தான் என்று பரபரப்பான குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக வெளிவந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது தமிழ்நாடு பாஜகவில், எப்படியான விஷயங்கள் போய்கொண்டிருக்கிறது? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலையின் மீதான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், அவங்க எந்த அளவுக்கு இன்றைக்கு சட்டவிரோதமான எல்லா காரியங்களையும் செய்திருக்கிறார்கள், ஒரு குண்டர் ராஜ்யத்தை அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பிரஸ் மீட்லேயே ஓப்பனாக சொந்த கட்சிக்காரர்களையே கண்டிக்கிறார்கள். சொந்த கட்சியினுடைய ஐடி விங் ஐடி விங்ல இயங்கக்கூடியவர்களை அவர் கண்டிக்கிறார். என்னதாங்க நடந்துச்சு, எதுக்கு இவங்க இப்படி இது பண்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அண்ணாமலை ஒரு வார் ரூம் வைத்திருக்கிறார் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அவருக்கு ஆதரவாக அண்ணாமலை ஃபயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணாமலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி, இப்படி எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்கக்கூடியதை பார்ப்போம். அண்ணாமலை சிஎம், மோடி பிஎம் அப்படின்லாம் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்கள்ல எந்த எல்லா சேனல்லையுமே இவங்க வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. லைவ் ஸ்ட்ரீம் போச்சுன்னா நியூஸ் சேனல்ல போய் கீழே ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் ஒரு செட் ஆஃப் ஹேண்டில்ஸ் இயங்கிக்கிட்டே இருக்கும். பலரும் என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக பாஜகவில் இருந்து விலகி இப்போது அதிமுக இணைந்திருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் போன்றவர்கள் இந்த குற்றச்சாட்டை எஸ் வி சேகர் போன்றவர்கள்லாம் வச்சாங்க. ஒரு வார் ரூம்னு வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து கட்சியினுடைய ஐடி விங்கை தாண்டி ஒரு செக்ஷன் ஹையர் பண்ணி வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. அண்ணாமலையை ப்ரமோட் பண்ணணும், அவருடைய ஷார்ட்ஸ், ரீல்ஸு இதெல்லாம் பண்ணணும், அவரை ஃபேமஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும், அவரை பொது நீரோட்டத்தில் நியூஸ்ல வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இயங்குகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அப்பவே வச்சாங்க. அதை விட முக்கியமானது, அண்ணாமலை கட்சியில் இருக்கக்கூடிய மீதி அத்தனை தலைவர்களையும் ஓரங்கட்டுவதற்காக இவர்களை பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமா வச்சாங்க. இப்ப இந்த வார் ரூம் டாக்டர் தமிழிசை குறித்து ரொம்ப தரக்குறைவாக விமர்சித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு தான் தமிழிசை கொந்தளிச்சு பேசினாங்க. உங்களை நான் எச்சரிக்கிறேன், ஒரு முன்னாள் மாநில தலைவராக நான் சொல்றேன், உங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், வார்த்தைகளை அடக்கி பேசுங்க. ஒரு தலைவரை உயர்த்துவதற்காக கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எதுவுமே பண்ணல, அவங்கெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு பேசாதீங்க என்று அவர் ஓப்பன் பிரஸ் மீட்ல கண்டிக்கிறாரு சொந்த கட்சியை. இது அடிப்படையில் பார்த்தா வெறுமனே பாஜகவுடைய ஐடி விங்கா அப்படின்னா ஐடி விங்கை தாண்டி அண்ணாமலையினுடைய வார் ரூம் குறித்ததாக அது இருந்திருக்கிறது அப்படின்னா பொதுல பொதுவாக புரிஞ்சுக்கப்படுது. இந்த சூழலில் தான் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளாக ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வந்து பாஜகவில் இன்றைக்கு அறிவுசார் நிர்வாகிகள் பிரிவாக இருக்கக்கூடியவர் Kalyanaraman. இவர் கடந்த காலத்துல இஸ்லாமியர்கள் குறித்து தெரிவித்த ஒரு கருத்துக்காக கைது செய்யப்பட்டு இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டுவதற்கு முயற்சி செய்தார் அப்படின்னு கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து விட்டு அதுக்கு பிறகு அதுல பெயில் வாங்கி வெளியில வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படியாக இருக்கக்கூடிய Kalyanaraman இன்னைக்கு பல பரபரப்பான குற்றச்சாட்டு அதுல வந்து இப்ப நம்ம ஒண்ணுன்னா பார்க்கலாம். அவர் நேரடியாக அண்ணாமலைக்கு சவால் விடுகிறார். கடந்த இந்த ஒன்றரை ரெண்டு வருஷம் நீங்க தலைவரா இருந்தீங்க இல்லையா, இதுல ஹிந்துத்துவாவை தமிழ்நாட்டில் வளர விடாமல் செய்தவர் தான் இந்த அண்ணாமலை ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணாமலை மத்தியில மோடி ஆட்சியில் இருந்ததை காட்டி இங்க பலரையும் மிரட்டி வசூல் செய்து மாமூல் வாங்கி இருக்கிறார். அவர் இதை செய்யறதுக்காகவே ஒரு செட் ஆஃப் டீமை ஹையர் பண்ணி தன்னுடன் வைத்திருக்கிறார். இது ரெண்டு. மூணாவது, மாமூல் வாங்கியது என்பதை தாண்டி அவருடைய அரசியல் என்பது அதிமுகவை திட்டமிட்டு இன்னைக்கு விரட்டி விட்டது என்பதே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிஜேபியை டிஸ்மேண்டில் பண்ணதான், பாஜக ஜெயிக்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு அதை செய்துவிட்டு அவர் தன்னுடைய, அதாவது கொங்கு மண்டலத்துல தன்னுடைய சாதிக்குள் தான் தான் பெரிய தலைவர் எடப்பாடியுடன் காட்டுறதுக்காக தான் இவ்வளவு கூத்தும் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். நம்ம ஒரு ஒரு இதாக பார்க்கலாம். அவருடைய முதல் போஸ்ட்டை பார்க்குறோம். கழகத்துல தான் நீதி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில நியாயம் நட உண்மை வெளியில வந்து தான் தீரும். இதுக்கு முன்பாக பல பேர் இந்த நா இது தமிழ்நாட்டில் பாஜகவாலாக பாடுபட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லார விடவும் அவங்க ஆத்மார்த்தமா செயல்பட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் போடுறாரு. பொன்னார் ஆகட்டும், ஹெச் ராஜாவாகட்டும், சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், தமிழிசை ஆகட்டும், எல் கணேசன் பலரும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் செய்யறதை விடவும் ரொம்ப அதிகமா செஞ்ச மாதிரி பில்டப் கொடுப்பதற்காக அண்ணாமலை ஒரு பெரிய செட் எடுத்து வச்சுக்கிறார். டெல்லியிலும் அப்படியே தான் அவரு காட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு அவர் ஒரு நாலு ஹேண்டில் டேக் பண்றாரு. I K K Murugan, Amar Prasad Reddy, Johnny Raja, இந்தா வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு அண்ணாமலை யாருன்னு தெரியாது, அவர் கர்நாடகாவில் என்ன பண்ணாலும் தெரியாது, கர்நாடகா போலீஸ்ல இருந்து ஏன் அனுப்பப்பட்டாருன்னு தெரியாது. ஆனா அவரை பத்தி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப திரும்ப ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வார் ரூமே ரெண்டே வகையான ஆட்களால் நிரப்பப்பட்டிருக்கு. ஒன்று, அண்ணாமலையை ப்ரமோட் பண்ணணும். பிஜேபியே வளர வளரலனாலும் பரவாயில்ல, அண்ணாமலையை ப்ரமோட் பண்ணணும். இது முதல் செட்டு. ரெண்டாவது, அண்ணாமலையை தவிர மீதி அத்தனை லீடர்களையும் அசிங்கப்படுத்தணும். இது இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் ஆட்கள் அவர் எடுத்து வார் ரூமில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா ஏன் இவ்வளவு பெரிய பேமெண்ட்டை கொடுத்து பாஜ அபிஷியல் பிஜேபி லீடர்ஸை விட பெரிய அளவுக்கு ஆட்களை ஹையர் பண்ணி இவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த இடி இடின்ற அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, இந்த அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கிய பலரையும் போய் மிரட்டுறாங்க. மிரட்டி இங்க பேரு உன் மேல வழக்கு இருக்கு, அதாவது தூசி திட்டி எடுத்தா நீ உள்ள போயிடுவ, உள்ள போகக்கூடாது அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் கேட்குற அமௌண்ட்டை கூட அப்பப்போ ஃபண்டு பண்ணு என்பது போன்று சொல்லி மிரட்டி பணம் வாங்குவதற்காகவே ஒரு டீம் வச்சிருக்கிறாங்க. Some of them are gold smugglers and some of them cheated society of thousands of crores. அதில் கிட்டத்தட்ட ஆருத்ராவை மட்டும் சொல்றாரா இல்லை அதை தாண்டி பலது சொல்றாரான்னு தெரியல.
தங்க கடத்தல் நடத்தக்கூடிய பெரிய பெரிய கடத்தல்காரர்கள், அதே போல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிட் ஃபண்ட்ஸ்ல தொடங்கி ஏதாவது போட்டு இங்க ஏமாத்தி ஊழல் செய்து மக்களிடமிருந்து பணத்தை திருடிட்டு வந்தவங்க, இவங்க எல்லாரும் போன்ற ஆட்களை பிடிச்சி வச்சு அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கட்சியை வளர்ப்பதற்கு அண்ணாமலை, கட்சியை கூட வளர்க்கறதுக்கு இல்லை, அண்ணாமலை மாமூல் வாங்கி இருக்கிறார், அதை வச்சு அவருடைய ப்ரொஜெக்ஷனுக்கு பயன்படுத்துகிறார், வார் ரூம் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அவங்களுடைய அஜெண்டா என்பது மற்ற அத்தனை தலைவர்களையும் ஒழிச்சு கட்டணும் பிஜேபியை விட்டு அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். When Mamata came to meet on the occasion of some function in L. Ganesan Ji's family, these thug attacked him and knowing that such acts are part of political maturity. Point is simple. Annamalai never want anyone afresh to emerge and also wanted to finish all method and promoted people like Amar Prasad Reddy for what? God only knows. Mamata அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் எல் கணேசன் இல கணேசன் கொஞ்ச நாள் பொறுப்பாளுநராக இருந்தார் அங்க. ஏன்னா அப்பதான் ஜெகதீப் தன்கரை துணை ஜனாதிபதியாக கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து அந்த பீரியட்ல அந்த ஒரு கேப்ல அவர் இருக்கும்போது அவருடைய குடும்பத்துல இங்க ஒரு விழா, அதுக்கு மம்தா வராங்க. அதை போட்டு அத்தனை கேள்விகள் கேட்டாங்க. மம்தாவோட இவர் நெருக்கமாயிட்டாரா, பாஜகவுக்கு எதிராக தான் அங்க திரிணாமுல் கட்சி இருக்கிறது, ஆளுங்கட்சியை விட்டு இவர் வந்து இப்ப கட்சிக்காரரா இல்லாம பிஜேபிக்கு எதிராக அங்க அண்டர் டீலிங் போட்டாராங்கிற மாதிரி எல்லாம் பேசி அவர் அவமானப்படுத்தினார்கள். இது முழுக்க முழுக்க அண்ணாமலையினுடைய வார் ரூம் திட்டமிட்டு செய்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். அப்ப இப்படியான இதெல்லாம் எதுக்கு பண்றீங்க? அமர் பிரசாத் போன்ற ஒன்றும் தெரியாத ஆட்களை எதுக்கு ப்ரமோட் பண்றீங்க? கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதை தாண்டி அடுத்த விஷயம், பல விதமான குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கிறார். அதுல சில குற்றச்சாட்டுகளை பார்ப்போம். அது குற்றச்சாட்டாக தான் இருக்கு. அந்த குற்றச்சாட்டு குறித்து நான் வெளியிடுவேன்னு சொன்ன போது அண்ணாமலை அலோவ் பண்ணல. முதல் விஷயம், ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கணும். ஹப்பக் லாய்டு அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போறதா ஜெர்மனில இருந்து டிஎம்கே அரசாங்கம் வெளிநாட்டில் முதலீட்டு இருக்க சில நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அப்படி போன சமயத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு. ஒரு கம்பெனி பேரை சொல்லி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஆனா இன்னைக்கு வரையும் பண்ணல. இதுல வந்து திமுக அவர்களின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். சொல்லிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கணும்னு அண்ணாமலைகிட்ட சொல்றேன். அண்ணாமலையும் வைக்கல, என்னையும் வைக்க விடலை அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ரெண்டாவது, திமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கும் புதுகை எம் எம் அப்துல்லா, அவர் கென்யாவுக்கு போயிருக்கிறார். அங்கே டிராவல் பண்ணி சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணியிருக்கிறாரு. அது சம்பந்தமாகவும் நான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு அதுல சில டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பிரச்சனைக்குரியதா இருக்கு அல்லது சட்டவிரோதமா இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எனக்கு வந்துச்சுன்னு நான் சொல்லி பிரஸ் கான்ஃபரன்ஸை நீங்க உடனே வைக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதை நான் சொன்னதை அண்ணாமலை செய்யவே இல்லை, என்னையும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்க விடலை. இந்த எம் எம் அப்துல்லா ஜாஃபர் சாதிக்கு க்ளோஸா இருந்திருக்கார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் எனக்கு கிடைச்சது. நான் அதை சொன்னேன், ஆனால் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஏன் அண்ணாமலை என்ன பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்லவில்லை அல்லது அவரே சொல்லலை? அப்ப அண்ணாமலைக்கு என்ன டீலிங்? ஒண்ணு. ரெண்டாவது, அரசியல் இதெல்லாம் ஆக்கலைன்னா எதை ஆக்க போறீங்க? ரெண்டு. மூணாவது, நான் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கணும்னா என்ன ஏன் அலோவ் பண்ணல? அப்ப மற்ற தலைவர்கள் எதிர்கட்சிகளை தாண்டி தீவிரமாக பேசுவதையோ அல்லது ஆதாரங்களை கொடுப்பதையோ அண்ணாமலை விரும்பவில்லை. மற்ற எல்லாரையும் டம்மி ஆக்கணும்னு பார்க்கறது தான் அண்ணாமலையா இருக்கிறார். நான் என்ன பண்ணேன்னு கேட்காதீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து இந்த அமைப்புக்கு நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், என்னோட இந்த நாற்பது ஆண்டு காலங்களில் நான் எவ்வளவோ போராட்டங்கள் சந்திச்சிருக்கேன், கட்சிக்காக உழைச்சிருக்கேன், கொடி பிடிச்சிருக்கேன், பிரச்சனை பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அது அத்தனையும் இது இந்த கட்சியில பயணிச்சவங்களுக்கு தெரியும். கடந்த பத்து ஆண்டுகள்ல அண்ணா அண்ணாமலை என்ன பண்ணார்னு அவரால் காட்ட முடியுமா? அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொராக்கோல இருந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு மிக ஃபேமஸான ஒரு ரவுடியை கூப்பிட்டு வந்து ஒரு கட்சியில சேர்க்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ரவுடியை பிடிச்சிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய இதாக சொல்லிக்காதீங்க. அவர் ஐபிஎஸ்ஆ இருந்தபோது அந்த ரவுடியை பிடிச்சார் அப்படிங்கிறத அவர் இங்க அமைப்புக்காக என்ன பண்ணியிருக்காருங்கிறத சொல்லணும். அண்ணாமலை வந்து ஒரு பெத்தலாஜிக்கல் லையர், அதாவது அவர் ஆக்சுவலாக என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு கீழே அதுக்கு ஸ்டார் ஸ்டார் போட்டு ஒரு விதமான மனநல கோளாறோடு இருக்கிறார். அவர் ஒரு பொய்யராக இருக்கிறார், மிகப்பெரிய பொய்யா பேசிட்டு இருக்காரு. வெறும் ஆறு வருஷத்துக்கு கம்மியாக போலீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு நான் பத்து வருஷம் வேலை பார்த்தேன், பத்து வருஷம் வேலை பார்த்தேன், பத்து வருஷம் வேலை பார்த்தேன்னு பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டுல இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சேங்கிறாரு. ஐம்பத்தஞ்சு வருஷமா ஆனாலும் உங்களால படிச்சு முடிக்க முடியாது இருபதாயிரம் புக்கை. நீங்க பிறந்ததுல இருந்து படிச்சிருந்தாலும் இப்போதைக்கு படிச்சிருக்க முடியாது. எப்படி படிச்சீங்க? இப்படி இஷ்டத்துக்கு பொய்யா பேசுறவர் தான் அண்ணாமலை அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இதுக்கு அடுத்தது இன்னொரு ட்வீட்டை நம்ம பார்க்குறோம். பிஜேபியில பிஜேபி இப்போ அது ஆக்சுவலாக தமிழிசை வெளியில வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தோன்னே எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க, எதா இருந்தாலும் நம்ம உள்ளரங்க கூட்டத்தில் பேசணும். இப்போ இந்த சிறுவாச்சூர்ல அந்த கோவில், அதில் அறநிலையத்துறை கீழே இருக்க கோயிலில் வந்து அதை கணக்கு காட்டி அதுக்கு வசூல் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தர் கைதானார் இல்லையா, கார்த்திக் கோபிநாத்னு ஒருத்தர் அவர். அதே போல் எஸ்ஜி சூர்யா போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் கட்சி சார்ந்த விஷயங்கள்ல கட்சிக்கு உள்ள பேசுங்க, வெளியில பேசிட்டீங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசிட்டீங்கன்னா டிபேட்டுக்கு நாங்கள் போகும்போது எங்களை எங்களை முகத்துக்கு நேராக கேட்குறாங்க, நாங்கள் பேச கஷ்டமா இருக்கு, அதனால கட்சிக்குள்ள பேசுங்க அப்படின்னு எஸ்ஜி சூர்யா அவர்கள் அது அது வந்து ரொம்ப ஒரு எல்லாரையும் உள்ளடக்கி ஒரு டோன்ல தான் அவர் அவர் ட்வீட் போட்டார். பட் கார்த்திக் கோபிநாத் போன்றவர்கள் எல்லாம் ஹைராக்கி is the hierarchy, நீங்கள் முன்னாள் தலைவராக இருக்கலாம், இன்னைக்கு யார் தலைவர் அவரை மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த இடத்துல அண்ணாமலை தான் பெரிய ஆள், இன்னைக்கு அவர் தான் தலைவருங்கிற அந்த ஒரு இது வரும்போது தான் இவர் குறிப்பிடுகிறார், there is no scope for internal discussion in B J P Tamil Nadu as all doors were shut for discussion by war room which did not even permit district leader to function and all were directed by war room mafias. இது ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவுக்குள் பேசுவதற்கான வெளியே கிடையாது, பேசுவதற்கான ஸ்பேஸே கிடையாது. எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அண்ணாமலை சொல்றதை எல்லாரும் செய்யணும் கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்னு தான் நீங்க நீங்க கட்சியை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவர் இருப்பாங்க. இப்போ ஆக்சுவலாக நமக்கு இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் ஏற்கனவே பிரிஞ்சிருக்க மாவட்டங்களை தாண்டி கட்சிகள் பல மாவட்டங்களை அதை பிரிப்பாங்க. ஒரு மாவட்டம் இருக்குன்னா அதனுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர் இப்படிலாம் பிரிப்பாங்க பல அவங்கவுங்க சௌகரியத்துக்கு. அப்படி பிரிக்கும் போது மாவட்டங்களுக்குன்னு தலைவர்கள் இருப்பாங்க. அந்த மாவட்ட தலைவர்களை யாரையுமே கூட சொந்தமா யோசிக்க விடாம, அவர்களுடைய திட்டங்களை செயல்படுத்த விடாம, வார் ரூம்ல இருந்து நாங்க என்ன சொல்றோமோ அதை செய் என்பதாக கட்டளைகள் போகிறது. இவர்கள் அத்தனை பேரையும் செயல்பட விடாமல் தடுத்து வைத்திருக்கிறவர் இந்த அண்ணாமலை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே போல இன்னொன்னு, எல்லா தலைவர்களும் இந்த கட்சிக்கு வேலைக்கே ஆக மாட்டாங்க, அவங்களால இந்த கட்சிக்கு ஒண்ணுமே நடக்கல என்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கும் இவர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். பொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் வாக்கு வாங்கினார். நம்ம நீலகிரியில போட்டிட்டு இருந்தா அன்னைக்கு இருபது பர்சன்ட் வந்திருக்கும். ஆனா அண்ணாமலை இன்னைக்கு வந்து இதை பத்தி விவாதிக்க தயாரா? அதாவது அவர் கட்சியினுடைய அறிவுசார் நிர்வாகி, பிரிவினுடைய நிர்வாகி, அவர் சேலஞ்ச் பண்றாரு, பதவியை ரிசைன் பண்ணிட்டு வாங்க அண்ணாமலை, நம்ம பொது வெளியில விவாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு கூப்பிடுறாரு. ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம் வரீங்களா அப்படின்னு. அதாவது உங்களை விட மூத்த தலைவர்களை, கட்சியில் நீண்ட நாட்கள் இருக்கிறவர்களை அவமானப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய ஒரே ஸ்ட்ராட்டஜியை தவிர நீங்க என்ன பண்ணீங்கன்னு காட்டுறதுக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது நான்சென்ஸ். நீங்க செய்வது அத்தனையுமே நான்சென்ஸ் அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்கிறார். அதே போல திட்டமிட்டு அண்ணாமலை செய்த பல வேலைகளை அவர் பட்டியலிடுறார். அதுல ஒண்ணு பார்த்தீங்க அப்படின்னா ராகவன் இன்ஸ்ட இன்சல்ட், கே டி ராகவனுடைய அந்த வீடியோ ஹனி டிராப் செய்யப்பட்ட அந்த விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Kalyanaraman அரெஸ்ட், இவரே நடுவில் கைதானாரு. அந்த நேரத்தில் கட்சி எந்த விதமான சப்போர்ட்டையும் கொடுக்கல, அவருக்கு பெயில் எடுக்கிறது மற்ற விஷயங்கள் அதுலலாம் பெருசாக டிஃப் அவருக்கு பின்னால் இருந்து உதவலை அப்படிங்கிற விஷயம் இருக்கு. மூன்றாவது சிடி நிர்மல்குமார் போன்றவர்கள், இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேல போய் ஜாயின் பண்ணியிருக்கிறார். அவரை போன்றவர்கள் ரொம்ப சின்சியராக கட்சிக்கு இருந்தவரை கட்சியை விட்டு போக வச்சது தான் அண்ணாமலை செஞ்சது. இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பதில் சொல்லலை. அதே போல all of the great work bringing back Trichy C Surya, Trichy Surya Siva இருக்கார் இல்லையா, அவரை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எந்த விதமான ஃபார்முலா, அதாவது கட்சிக்கு ஏற்கனவே இருக்கிற கட்டுப்பாட்டை மீறி திடீர்னு புதுசாக உள்ள கொண்டு வரார். அதாவது ஏற்கனவே அவர் வந்து டெய்ஸி கிட்ட அந்த ஆபாசமாக பேசின கால் ரெக்கார்ட்ஸ்லாம் வந்துச்சு. அவரை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்படுகிறார். ஓபிசி பிரிவில் இருந்தார். அவரை அண்ணாமலை திரும்ப கட்சிக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறார். ஒழுங்கு நடவடிக்கை குழு எடுத்த ஒரு நடவடிக்கை அப்படின்னும் போது அதை தளர்த்துவது தொடர்பாக இவங்க கிட்ட எந்த கன்சல்டேஷனும் பண்ணாம தலைவர் தன்னிச்சையாக செயல்பட்டு இருக்கிறார். அவங்களுக்கு தகவலும் தெரியாது. சேத்தாச்சு நியூஸ் வந்த பிறகுதான் ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறார். இவர் ஒரு ஸ்பை மாஸ்டராகத்தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இதே போல இன்னொன்னு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையின் மீது மிக மோசமான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுத்தடுத்து அவர் வைக்கிறாரு. அண்ணாமலை வெறுமனே இந்த பார்ட்டிக்கு ஒரு சுமைதான் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அண்ணாமலை வந்து கடவுளுக்கு ஒண்ணு கிடையாது, அவரெல்லாம் கேள்வி கேட்காமலாம் இருக்க முடியாது. இந்த கொடுத்த வேலையை அவர் செய்யணும், செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு எல்டர்ஸ் கட்சியில சீனியர்ஸ் கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அவர் ஒரு ஒரு பகிரங்கமான பாயிண்ட்டை போடுறாரு. மதன் ரவிச்சந்திரனுக்கு நவம்பர் முப்பது அப்படிங்கிற தேதியில் Annamalai booked flight tickets and his female associate to travel from Chennai to Coimbatore. அதே போல் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு யார் கேடி ராகவன் வீடியோவை ரிலீஸ் பண்ண மதன் ரவிச்சந்திரன், அவரோட இருக்கக்கூடிய அவருடைய தோழி, இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டிருக்காப்புல. அங்கே போய் அவங்க தங்குவதற்கு அங்கே அறைகளை எடுத்து கொடுத்ததும் அண்ணாமலை தான். இது ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்குது. அதற்கு பிறகு மூன்று மாதங்களுக்குள்ளாக அந்த விஷயங்கள் வீடியோக்கள் வெளியில் வருகிறது. கேடி ராகவன் தொடர்பான அந்த வீடியோக்களாக இருக்கும். அப்போ அப்படியான விஷயங்கள் இருக்கும்போது இதில் ரொம்ப சிறப்பாக ராகவனை வெளியேற்றியது அப்படிங்கிறது அண்ணாமலை செய்தது தான். அந்த காலத்தில் ராகவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஃபேஸாக இருந்தார், அமை இங்கே ஆர்கனைசிங் செக்ரட்டரியாகவே இருந்தார், அமைப்பு செயலாளராகவே அவர் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரை அவரை விட நான் நிறைய வேலை செஞ்சேன்னு காட்ட முடியாது, அவரை அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டா பெட்டரா முடிஞ்சிரும் இல்லையா என்பதுதான் அண்ணாமலை செய்தது. இவ்வளவு சீப்பான ஆள் தான் அண்ணாமலை அப்படின்னு பல பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார் Kalyanaraman. இது ஒவ்வொன்றாக வெடித்து சிதற தொடங்கி இருக்கிறது. அண்ணாமலைக்கு அந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னு நம்ம ஊர் பக்கம் கேட்பாங்க. அந்த வகையில் தமிழிசையும் கல்யாணராமனும் கட்டியிருக்கிறார்கள். இது புகார்களாக மாறுகிறதா? டெல்லி மேலிடம் வரைக்கும் இந்த சீனியர்ஸ் கொண்டு போறாங்களா? அவங்களே ஆட்சி அமைக்கிற அந்த பதட்டத்தில் இருக்கும்போது இது என்ன பண்ண போறாங்க? அடுத்த தலைவராக யார் வரப்போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு டே ஆஃப்டர் டே, அதாவது அடுத்தடுத்த சில நாட்கள் அல்லது வாரங்களுக்குள் தெரிந்துவிடும். எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.